ஒரு கிர் கிராஸ் மாடு வச்சிருக்கீங்க, நல்லா பறந்து விரிந்த கொம்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கொம்பு பார்த்து பயமா இருக்கு, அதான் பாய்ச்சல் நம்ம தான் இருக்குங்களா எப்படிங்க?
ஒரு பாய்ச்சலும் கிடையாது, சும்மா தைரியமாக போகலாம் கிட்ட.
ஆ ஆ
எந்த ஒரு பாவம்.
எவ்வளோ இப்போ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
இது இப்போ இருபது லிட்டர் பால் கறக்குது.
இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. எல்லா மாடுமே சுழி சுத்தமா? நான் எல்லா எல்லா இடத்தையும் கேள்வி கேட்கணுமா எப்படிங்க?
எல்லா மாடும் சுழி சுத்தம் தான். எல்லா மாடுமே சுழி சுத்தம்.
எல் நம்ம பார்க்குற மாடு எல்லாமே சுழி சுத்தம்.
ஆமாம், எல்லாமே சுழி சுத்தம் தான். பார்த்து தான் வாங்குவேன். இவங்களுக்கு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
கண்ணு மாடுங்களா சென்ன மாடுங்களா?
இது கண்ணு மாடு.
இந்த மாடு இப்போ எவ்வளோ பால் கறப்பாங்க?
இருபத்தஞ்சி லிட்டர் பால் கறக்குது.
இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பால் கறப்பாங்க.
ஆமாம்.
கறவைக்கு தான் கால் அணைக்கணுமா எப்படிங்க?
இல்லை ஒன்றா இல்லை, ஒரு யாரை கண்டும் பச்சை குழந்தையும் கறக்கலாம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
சரி, நம்ம இப்போ ரெண்டாவது முறையாக வந்து நம்முடைய பண்ணையில வந்து வீடியோ பதிவு எடுத்துகிட்டு இருக்கோம். தம்பி மாட்டு பண்ணையிலங்கண்ணே, திருநெல்வேலி திரு திருநெல்வேலியிலேருந்து மன்னார்புரம் பக்கத்தில் வரும் இல்லைங்களா?
ஆமாம், தம்பி ஃபார்ம். ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த பண்ணையில வந்து இன்னைக்கு எத்தனை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க?
இன்னைக்கு இருபது மாடு விற்பனைக்கு இருக்குது.
இருபது மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்கு.
ஆமாம்.
சரிங்க. முதல்ல இருக்கிற இந்த மிகப்பெரிய உருவம் கொண்ட ஒரு மாட்டை பற்றி பார்த்துலாங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இவங்களுக்கு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
கண்ணு மாடுங்களா சென்ன மாடுங்களா?
இது கண்ணு மாடு.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு போட்டு ஒரு இருபது நாள் இருக்கும்.
இருபது நாள் இருக்கும். எவ்வளோ பால் கறப்பாங்க?
ம்.
என்ன மடியெல்லாம் பயங்கரமா இருக்கு.
இனிமேல் தான் பால் கறப்பாங்க.
சரி, இந்த மாடு இப்போ எவ்வளோ பால் கறப்பாங்க?
இருபத்தஞ்சி லிட்டர் பால் கறக்குது.
இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பால் கறப்பாங்க.
ஆமாம்.
கறவைக்கு தான் கால் அணைக்கணுமா எப்படிங்க?
இல்லை ஒன்றா இல்லை, ஒரு யாரை கண்டும் பச்சை குழந்தையும் கறக்கலாம்.
ஆமாங்க, பச்சை குழந்தை தான் பிடிச்சிட்டு வந்து கட்டினாங்க.
ஆமாம், பச்சை குழந்தையும் கறக்கலாம். ஆமாம்.
சரிங்க. பாய்ச்சல் குணம் எதுவும் கிடையாது, மடி கூச்சம் எதுவும் இல்லை இல்லைங்களா?
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆஹா.
ஆமாம், நல்ல சுழி சுத்தம், நல்ல மாடு.
ம் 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 இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஆமாம் ஆமாம், மேலே கறக்கும்.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கண்ணு போட்டு ஒரு இருபது நாள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன கண்ணு போட போட்டிருக்காங்க?
இது காளைக்கண்ணு.
காலை கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாம்
சரிங்க சரி. ஆனால் அடுத்ததாக வந்து ஒரு கிர் கிராஸ் மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம்
நல்லா பறந்து விரிந்த கொம்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கொம்பு பார்த்து பயமா இருக்கு, அதான் பாய்ச்சல் குணம் தான் இருக்குங்களா எப்படிங்க?
ஒரு பாய்ச்சலும் கிடையாது, சும்மா தைரியமாக போகலாம் கிட்ட.
ஆ ஆ
எந்த ஒரு பாவம், நல்ல மாடு.
சரிங்க சரிங்க.
ஆமாம்.
சுழியெல்லாம் சுத்தமா?
சுழி சுத்தம், சுழி சுத்தம்.
சுழி சுத்தம் இல்லைங்களா?
ஆமாம்.
ஆ ஆ சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
இது வந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரை கறக்கும்.
கறக்கும். கண்ணு போட்டாங்களா எப்படிங்க?
ஆமாம். கண்ணு போடலை, இன்னும் போட பத் பத்து நாளாக இருக்குது கண்ணு போட்டது.
இன்னும் சென மாடுங்க. இன்னும் பத்து நாளில் கண்ணு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
இரு
பல்லு பல் பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த மாடும் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்கம் வந்து பால் கறப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
பக்கம் கறக்கும். கறக்கும்னு சொல்லி தந்தேன். இருபது லிட்டர் கேரண்டியாக சொல்லலாம், கேரண்டியாக சொல்லலாம்.
இருபது லிட்டர் கேரண்டி சொல்கிறேன். இருபது லிட்டர் கேரண்டி பா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், இருபத்தெட்டு.
சரிங்க.
ஆமாம், கேரண்டி.
கண்ணு போட்டு எத்தனை அதிகத்துங்கண்ணே?
இது வந்து ரெண்டாவது ஈத்து. இது இது ரெண்டாவது ஈத்து.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஈத்து இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
புது நான் புது ஆள் எடைய போகுதுங்களா?
புது ஆளானதால அப்படி இருக்குது, மற்றபடி பாவம்.
நெத்தியில் கொஞ்சம் செவலை இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்ததாக வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கிராஸ் பீட் மாடு செவலை மாடு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. நல்ல கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க.
ஆ இவங்களுக்கு வந்து ஆறு பல்லு.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே? ஆறு பல்லு.
ஆமாம்
நெத்தியில் வெள்ளை இருக்குது, பொட்டு வச்ச மாதிரி வெள்ளை.
ஆமாம், பொட்டு. ஆமாம்
ம் கொஞ்சம் ஒயிட் பேட்சும் இருக்காங்க.
ஆமாம்.
எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
இது வந்து இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கும். கழிஞ்ச ஆமாம் கழிஞ்ச ஈத்துல எனக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் தந்த மாடு.
இருபத்தி ரெண்டு கறக்கும்னு சொல்கிறீங்க. இப்போ இது எத்தனாவது ஈத்துங்க? இப்போ கண்ணு போட்டா கண்ணு போட்டால் ரெண்டாம் ஈத்து.
இது இது கண்ணு போட்டால் ரெண்டாவது ஈத்து. ரெண்டாவது ஈத்து. ஆமாம்.
இந்த கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு போட்டக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
பதினஞ்சு நாள் இருக்கும்.
ஆமாம்
மடியெல்லாம் நல்லா சப்பையாக பேப்பர் மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். நல்லா சாஃப்டான மடி. ஆமாம், காம்பெல்லாம் நல்லா சாஃப்ட்டு.
ஆஹா காம்பெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குமா எப்படி? கறவைக்கு ஏதாவது காலை நிற்கணுமா?
ஒன்றும் வேண்டாம், இந்த மடி குச்சம் ஒன்றும் கிடையாது.
ஆஹா ஆஹா பை வைக்க இன்னும் பை வைக்கல.
ஆமாம், பை என்ன வைக்க வேண்டியது இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்
ஆ நல்லா சப்பையாக பேப்பர் மாதிரி இருக்குங்க. ஏன்னா அடுத்ததாக இன்னொரு மாடு அதே மாதிரி கொம்பு கொம்பு வந்து அதை விட கொஞ்சம் சின்ன கொம்பு, ப்ளஸ் வந்து நெத்தியில் வந்து வெள்ளை ஒயிட் பேட்ச் இருக்காங்க பொட்டு வச்ச மாதிரி.
ஆமாம்.
இவங்களை பற்றி சொல்கிறேன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லு இப்போதைக்கு?
இவங்களுக்கும் ஆறு பல் தான்.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆஹா ஆறு பல்லு, ரெண்டாம் மீத்து மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு. ரெண்டாவது ஈத்து.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு படக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ள இருக்கும். ஆமாம், இருபது நாளைக்குள்ளாலே இருக்கும்.
பதினஞ்சு டு இருபது நாளுக்குள்ளே இருப்பாங்க.
ஆமாம்.
ஆஹா சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்க?
சுழி சுத்தம்.
சரிங்க. எல்லா மாடுமே சுழி சுத்தமாக? நான் எல்லா எல்லா இடத்தையும் கேள்வி கேட்கணுமா எப்படிங்க?
எல்லா மாடும் சுழி சுத்தம் தான். எல்லா மாடுமே சுழி சுத்தம்.
எல் நம்ம பார்க்குற மாடு எல்லாமே சுழி சுத்தம்.
ஆமாம், எல்லாமே சுழி சுத்தம் தான். பார்த்து தான் வாங்குவேன்.
லைட்டாக கொஞ்சம் மடி வச்சிருக்க மாதிரி எனக்கு தோணுதுங்க. எப்போ கண்ணு போடுவாங்க?
ஆமாம் ஆமாம். மடி இப்போ இறங்கிட்டு இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மடி இறங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? எப்போ கண்ணு போடுவாங்க?
ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாளையிலேருந்து ஒரு இருபது நாளைக்கு உள்ளாடி இருக்கும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம்.
கண்ணு போட்டால் பால் எவ்வளோ கறப்பாங்க?
பால் வந்து பதினேழுலேருந்து இருபது ரூபா கறக்கும்.
பதினேழு டு இருபது கறப்பாங்க.
ஆமாம்.
ஆஹா கறவைக்கிறது கால் அன்னைக்கு தேவை இல்லைங்களா?
ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஆ சரிங்க சரிங்க. ஆனால் அடுத்ததாக வந்து ரெண்டு மாடும் ஒரே சைஸாக இருக்க மாதிரி இருக்குது. பட் ஹச்எஃப் மட்டும் கொஞ்சம் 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 உயரமாக இருக்காங்க.
ஆமாம்.
ஒரு செவலை ஒரு ஹச்எஃப் கிராஸ் வந்து இருக்காங்க.
ம்.
இவங்க ரெண்டு பத்து பத்து ஒரே டைம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ரெண்டுமே தலையத்து மாடு.
ரெண்டுமே தலைத்து மாடு. என்ன என்ன வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு மு முகத்தை அந்த பக்கம் திருப்பிட்டாங்களா?
ரெண்டுமே தலையத்து.
நீங்க முகத்தை இப்படி திருப்புங்க, இந்த பக்கம் கொஞ்சம் திருப்புங்க அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
ஆமாம். வாங்க திரும்பி பாருங்க, வெக்கப்படாதுங்க.
சரிங்க. பல்லுங்க ரெண்டு ரெண்டு மாட்டுக்குமே ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு தான். ரெண்டு மாட்டுக்கும் ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு மா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பல்லு தான் இல்லைங்களா?
ரெண்டு ரெண்டு பேருக்குமே ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பேருமே தலையத்து தான்.
ரெண்டும் தலையத்து தான். ஆமாம் ஆமாம்.
ஆ சரிங்க. செவலா மாடு எவ்வளோ பால் கறப்பாங்க கண்ணு போட்டா?
செவலை வந்து இதுக்கு அம்மா வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குதாட்டு சொன்னாங்க.
ஆ
நான் அந்த மாடை கேட்டேன்னு தரல, இதை தந்திருக்காங்க, குட்டியை தந்திருக்காங்க.
ஆ ஆ தலையத்தில் வந்து பால் கேரண்டி சொல்ல முடியாது.
அப்ப
பட் அம்மா வந்து இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கு தான்.
அம்மா இருபத்தஞ்சு லிட்டர் கறந்துட்டு இருக்கு.
ஆ ஆ சரிங்க.
ஆமா ஆமா.
இப்போ உங்களுடைய கணிப்பு இந்த மாடு இவ்வளோ பால் கறப்போம் என்னுடைய அனுபவத்தில் அப்படின்ற மாதிரியா சொல்கிறீங்களா?
இது அனுபவப்படி பார்த்தா இருபது லிட்டர் குறையாம கிடைக்கணும்.
ஆ க கிடைக்கணும்.
ஆமா, கிடைக்கணும்.
ஆ ஆ பட் எவ்வளோ கறக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமா, சொல்ல முடியாது, தெரியாது, கரெக்டாக தெரியாது. முதல் ஈத்தானதுனால.
தலையத்து இல்லைங்களா? மடியெல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆமா ஆமா. மடியெல்லாம் இப்பதான் இறக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்கு?
ஆமா. கண்ணு பட்டக்கு எப்படியும் ஒரு இருபது நாளைக்கு மேலாகும்.
இருபது நாளைக்கு மேலே ஆகும்.
மேலாகும். ஆமா ஆமா.
ஒரு ஒரு பதினஞ்சுக்குள்ளே எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம்.
பன்னெண்டு பத்து அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம், தலை தன்னால தெரியல.
பட் எக்ஸாக்டாக தெரியல, தலையத்து இல்லைங்களா, யாராலும் சொல்ல முடியாது.
ஆ சொல்ல முடியல சொல்ல முடியல.
ஒரு ஒரு அனுமானத்தில் தான் சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
சுழி சுத்தம்.
சரிங்க. இவங்களை பற்றி சொல்கிறேங்க. ஹெச்எஃப்ங்க.
கச்சம் வந்து நல்லா சாதுவா சாதுவான குணம்.
ஹெச்எஃப்பும் வந்து தலையத்து சொல்லிட்டீங்க, ரெண்டு பல்லு.
ஆமாம், ரெண்டு பல்லு.
ஆ ம்
எந்த ப பச்சை குழந்தையும் போய் விளையாடலாம் அந்த இதுகிட்ட.
அப்படியேங்கப்பா.
அவ்வளோ நல்ல சாதுவான மாடு.
ஆ ஆ
எனக்கு ஹைட் இருக்குது. யாராச்சும் இந்த பக்கம் நின்னாச்சுன்னா பாருங்க, எனக்கு ஹைட் யாராச்சும் வரும். என் தோள்பட்டை கிட்ட வருது.
ஆ ம் சரிங்க சரிங்க.
ஆமாம்,
இப்போ ஏதாவது விலைக்கு ஏதாவது கேட்குறாங்களா எப்படிங்க? இந்த மாதிரி கேட்குறாங்க.
விலை ஆட்கள் கேட்குது, கே ஆ கேட்டு தான் இருக்காங்க.
இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இல்லைங்க? ஆ க இன்னும் எப்போ மடி விடுங்க?
நான் மடி விடணும்னா என்ன ஒரு இது வந்து எப்படியும் ஒரு இருபது நாளைக்கு மேலே தான் ஆகும்.
இருபது நாளைக்கு மேலே தான் ஆகும்.
இருபது நாளைக்கு மேலே தான் ஆகும்.
ஆ நல்லா ஹைட்டாக இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், நல்ல ஹைட்ரு, பெரிய மாடு இது.
ரெண்டாம் இடத்துலாம் நல்லா ஹைட் வருவாங்க. நல்லா பெருசாக நல்லா ஊறி போய் நல்லா பெருசாக வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இது தலையீத்து. ஆமாம் இது ஆமாம், இது இது பெரிய மாடு.
நல்லா கட்ட கொம்பாக வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு மாதம் கண்ணு ஒரு மாதம் கண்ணு போட்டுருமா?
ஒரு மா ஒரு மாதம் ஆகாது.
ஆ ம் ம் சரி, அதுக்குள்ளே கண்ணு போட்டுருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கண்ணு போட்டுரும் போட்டுரும்.
ஆ கண்ணு போட்டால் இவங்க ஹெச்எஃப்ன்றதுனால
இரு இரு இருபது நாளையில கண்ணு போட வாய்ப்பு இருக்குது. ஆமாம்,
சரி சரி. இவங்க ஹெச்எஃப் மாட்டுறதுனால பால் இது ஒரு பத்து பத்தாச்சும் எதிர்பார்க்கலாமா? அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சாச்சும் எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம்.
ஒரு பதினஞ்சாச்சும் எதிர்பார்க்கலாமா?
ஆ நல்ல வெயில் மேய்ச்சல்ல மேயக்கூடிய மாடு. நல் நல்ல வெயிலில் நிற்கும்.
தேய்ச்சி கூட சொல்கிறாங்களா எப்படிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தேய்ச்சி கூட சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? சரிங்க சரிங்க. அடுத்ததாக இன்னொரு ஹெச்எஃப் இருக்காங்க, இவங்களை பற்றி சொல்லிவிடுங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு கண்ணு கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா எப்படிங்க?
இவங்க வந்து கண்ணு போட்டாச்சு கண்ணு போட்டாச்சு.
கண்ணு போட்டாச்சு. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
இருபது நாள் ஆச்சு இருபது நாள் ஆச்சு.
கண்ணு போட்டு இருபது நாள் ஆகும். ஆஹா.
ஆமாம்,
இவங்களும் சுழி சுத்தம். பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. இப்போ எவ்வளோ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
ஆமாம், இப்போ வந்து பதினேழு லிட்டரு.
ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வந்து பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க.
பதினேழு. ஆமாம், பதினேழுலேருந்துட்டு இருபது ரூபா.
ஆஹா. பதினெட்டு பதினேழு டு இருபது.
பதினேழுலேருந்து இருபது ரூபா கரெக்டாக வரும்.
ஆஹா. சரிங்க சரிங்க. சுழி சுத்தம், கறவைக்கு எதுவும் காலணிக்கு தேவை இல்லைங்களா?
எதுவுமே தேவையில்லை.
ஆஹா. நல்ல குணம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரிங்க சரிங்க. நல்லா பால் தரலாம், நல்லா நச்சுன்னு தெரியுறாங்க.
ஆமாம்
அடுத்ததாக வந்து ஒரு செம்புத்து கலர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இல்லையா? கொஞ்சம் லைட்டாக கருப்பு இருக்காங்க, கருப்பு மிக்சிங் இருக்குது.
ஆமாம். ம்
ஒரு ஜெர்சி ஹெச்எஃப் கிராஸ் இல்லைங்களா? இவங்களை பற்றி சொல்கிறீங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இவங்களுக்கு ஆறு பல்லு ஆறு பல்லு.
இவங்களுக்கு ஆறு பல்லு. சரிங்க. என்ன ரெண்டாம் மெத்து கண்ணு போட்டுருக்காங்க.
ரெண்டாவது ஈத்து ரெண்டாவது ஈத்து ரெண்டாவது ஈத்து கண்ணு போட்டிருக்குது. ஆமாம்,
சரிங்க சரிங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
கண்ணு போட்டு ஒரு இருபத்தி அஞ்சு நாள் இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு நாள் இருக்கும். ஆமாம் ஆமாம், இருபத்தஞ்சு நாள்.
இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு நாள் இருக்கும். எவ்வளோ இப்போ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
இது இப்போ இருபது லிட்டர் பால் கறக்குது.
இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம், அது கன்ஃபார்ம்.
ஆஹா. கன்ஃபார்ம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
கன்ஃபார்ம் தான். ஆனால் மாடோட ஹைட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்காங்க.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் கட்ட. ஆமாம்,
ஆ சரிங்க சரிங்க. அண்ணா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்களுடைய தொடர்புன்னு சொல்கிறீங்கண்ணே.
nine double four two four five three five two four.
சரிங்க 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 சரிங்க. உங்களை இந்த நம்ம நம்முடைய பண்ணைக்கு வந்து எங்கேருந்து எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ திருநெல்வேலியிலிருந்து இங்கே எப்படி வர்றதுங்க?
Tirunelveli வாரதுனாக்க நான் இது திசையன்விளை பஸ்ஸில் ஏறினா மன்னார்புரம் விளக்கில் இறங்கிக்கிட்டு கரெக்டாக ரெண்டு கிலோமீட்ரு அதில் இறங்கிட்டு ஃபோன் பண்ணால் போதும், கரெக்டாக இடத்த கூட்டிகிட்டு வந்துடலாம்.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
சரி,
எல்லா நாளுமே வந்து பார்க்கலாமா எப்படிங்க?
எல்லா நாளும் பார்க்கலாம், எல்லா நாளும் பார்க்கலாம்.
எல்லா நாளுமே பார்த்துலாம்.
ஆள் இருக்கும்.
எல்லா எல்லாமே வந்து எப்பயுமே நம்ம பண்ணையில் மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்கும் எப்படிங்க?
ஆ இருக்கும், எப்பயும் விற்பனைக்கு இருக்கும்.
எப்பயுமே விற்பனைக்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி, thanks.